Hi friends, welcome to SR IAS academy. தமிழில் unit 7ல் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த டாபிக்லேருந்து ஒரு 100 கொஷின்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குயிக் ரிவிஷனாக இருக்கும், எக்ஸாமுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். வாங்க படிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா. உவேசா வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் ஆனந்த விகடன். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 2006. தமிழ் விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா. உ.வே. சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் அறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? உ.வே. சாமிநாதர். நடமாடும் பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்பட்டவர் தே.போ. மீனாட்சி சுந்தரனார். தேபோ மீனாட்சி சுந்தரனாருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது அளித்த ஆண்டு 1977. மீனாட்சி சுந்தரனார் எழுதிய ஆய்வு நூல் கானல் வரி. மீனாட்சி சுந்தரனார் எழுதிய தமிழ் நூல் கால்டுவெல் ஒப்பிலக்கணம். மீனாட்சி சுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று அழைத்தவர் யார்? திருவிகா மற்றும் பெரியார். நோய்க்கு மருந்தாவது எது என்று மீனாட்சி சுந்தரனார் கூறுகிறார்? இலக்கியம். மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை குடிமக்கள் காப்பியம்.
தமிழ் அறிஞர்களால் புலமை கதிரவன் என போற்றப்படுபவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். தமிழ் வித்வான் தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவராக வெற்றி பெற்றவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. இலக்குவனார். சி. இலக்குவனார் அவர்களின் இயற்பெயர் என்ன? லட்சுமணன். தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார்? சி. இலக்குவனார். சி. இலக்குவனார் இந்தி எதிர்ப்பில் கலந்து கொண்டு கைதான ஆண்டு 1965. சி. இலக்குவனார் தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கிய ஆண்டு 1962. என் வாழ்க்கை போர் என்பது யாரின் வாழ்க்கை வரலாற்று நூல்? சி. இலக்குவனார். லட்சுமணன் என்ற பெயரை இலக்குவனார் என மாற்றியவர் யார்? சாமி சிதம்பரனார். சங்க இலக்கியம் என்ற வார இதழை நடத்தியவர் யார்? சி. இலக்குவனார். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழ் அறிஞர் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது தேர்ந்தெடு. இலக்கிய செம்மல். 1981 முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் தேவநேய பாவாணர். பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு 1974. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? 43. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம்.
தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் இந்திய எதிர்ப்பை தூண்டுவதாக அரசால் குற்றம் சாட்டப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? வேலூர் சிறை. தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனியான ஒரு வளர்ச்சி எனக்கு இல்லை என்று கூறியவர் பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? குறிஞ்சித்திட்டு. பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று எது? கள்ளக்குடி மாகாவியம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் சேலம். உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயரை தேர்ந்தெடு. தமிழ் சிட்டு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த வருடம் என்ன? 1933. பள்ளி பருவத்தில் பெருஞ்சித்திரனார் படைத்த காவியம் எது? மல்லிகை. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பெருஞ்சித்திரனார் எந்த இதழை பயன்படுத்தி கொண்டார்? தென்மொழி. பாவலரேறு தமிழ்க்களம் என்னும் நினைவகம் சென்னையில் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? மேடவாக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8. வேலூர் சிறையில் பெருஞ்சித்திரனார் இருந்தபோது எழுதிய நூல் ஐயை. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு கனடா. தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்துக் கொண்டவர் யார்? G U Pope. Tamil செய்யுள் கலபகம் எனும் நூலை தொகுத்தவர் ஜியு போப். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? G U Pope. G U Pope அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? 40 ஆண்டுகள். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venba Malai என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் G U Pope. G U Pope அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எது? புறநானூறு. ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் எந்த மொழி நூல்களை படித்தார்? வடமொழி தமிழ். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத்தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. Ismat சந்நியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? சதுரகராதி. அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? ஆசாரக்கோவை. திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. பரமார்த்த குரு கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி. வீரமாமுனிவர் தமது எத்தனை வயதில் தமிழகம் வந்து தமிழ் படித்து காப்பியம் படைத்தார்? 30. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாடமி விருது. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று கூறியவர் பாரதிதாசன். கீழ்கண்டவற்றில் பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது?
தேன்மழை. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். ரசிகமணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? டி.கே. சிதம்பரநாதர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? டி.கே. சிதம்பரநாதர். முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு உரை எழுதியவர் டி.கே. சிதம்பரநாதர். இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன். கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் குயில். காயிதே மில்லத் பிறந்த இடம் திருநெல்வேலி. காயிதே மில்லத் அவர்களின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றவர் காயிதே மில்லத். தமிழ்நாடு அரசின் சார்பில் குன்றக்குடி அடிகளார் மணிமண்டபம் சிவகங்கையில் திறக்கப்பட்ட ஆண்டு 2001. 1992இல் தன் வாழ்க்கை வரலாற்றை மண்ணும் மனிதர்களும் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடனில் எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு. விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் தாராபாரதி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர் மக்கள் கவிஞர். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யார்? முடியரசன். காரைக்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். பத்துப்பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார்.
கி.வா. ஜெகநாதன் எழுதிய வீரர் உலகம் என்ற இலக்கிய விமர்சன படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1967. தமிழ் யூனிட் 7ல இருக்க தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் டாபிக்ல ஒரு 100 கொஷின் சூப்பராக பார்த்து முடிச்சிருக்கோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.